டீலிமிட்டேஷன் முதலமைச்சர் திரும்ப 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 ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனையை எழுப்பிட்டு இருக்காரு. இந்த முதலமைச்சருக்கு ஆட்சியை நடத்துறாரா, எப்ப பார்த்தாலும் எங்களோட சண்டைக்கு வராரேன்னு அவருக்கு என்ன ஆசையா? இந்தியால நமக்கு புதிய கல்விக் கொள்கையை சொல்லித் தருகிறேன் என்று வருகிறார்கள். அதை விட ஒரு பெரிய நகைச்சுவை இருக்க முடியாது. உயர்கல்வியிலே தேசிய சராசரியை விட தமிழ்நாடு அவங்க இன்னும் முப்பது வருஷத்துக்கு பிறகு எதை தொட வேண்டும், ஐம்பது சதவீதத்தை தொட வேண்டும் என்று நினைக்கிறார்களே, அந்த புதிய கல்விக் கொள்கையில சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை தாண்டி நிற்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. என்ன இருக்கோ இல்லையோ ஒன்னே ஒண்ணுல பெரிய மிக பிஹெச்டி எடுத்தவங்க bjp எல்லாம். அது என்னன்னா பொய் செய்தி பரப்புறது. அவங்களோட வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டின்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க, அதுல இருந்து தினம் பொய் செய்தியா வரும், நடக்காதது நடந்ததாக வரும்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை. The Legend new Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை இங்கே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இங்கே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இங்கே மேடையிலே பேசியவர்கள் எல்லோருமே எந்த அளவிற்கு மகளிர் அணி தேர்தல் நேரத்திலும் சரி, போராட்ட காலங்களிலும் சரி, தன்னுடைய கட்சி பணியை அது நிறைவேற்றி கொண்டிருக்கிறது என்பதை பற்றி மிக தெளிவாக எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். அத்தனை மாவட்ட செயலாளர்களும் இன்று அதை ஆமோதித்து பேசியிருக்கிறார்கள். தேர்தல் நேரத்திலையும் அவங்க வந்து இதெல்லாம் மனசுல வைத்து கொண்டு, உள்ளாட்சி தேர்தலில் மட்டும் மனசுல வச்சுக்காதீங்க, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல்லையும் இந்த சகோதரிகளுடைய உழைப்பை மனதிலே நீங்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லை என்று எங்களை பாராட்ட வேண்டாம். உங்களுக்கு என்னென்ன எதிர்பார்ப்பு இருக்கோ அதே எதிர்பார்ப்பு இங்க இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கும் இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் எதிலையும் எங்களை மறந்துவிட வேண்டாம் என்பதை நான் இங்கே உங்களிடம் ஒரு வேண்டுகோளாக நான் வைக்க விரும்புகிறேன். இங்கே பெண்கள் கடந்து வந்திருக்கக்கூடிய போராட்டங்கள், ஒரு காலகட்டத்திலே இத்தனை பெண்களை ஒரு கூட்டத்திலே, அதுவும் தனியாக குடும்பத்தோடு வராது, நீங்கள் ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அந்த பொறுப்பின் பிரதிநிதிகளாக ஒரு கூட்டத்திலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உருவாகும் என்று நினைத்து பார்க்க முடியாத ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்திருக்கிறோம். ஆனால் இன்று அந்த தடைகளையெல்லாம் உடைத்து நாங்கள் ஒரு பொறுப்பிலே இருக்கிறோம். இன்று ஆண்களுக்கு நிகராக இந்த சமூகத்திலே எங்களாலும் உழைக்க முடியும், எங்களாலும் செயல்பட முடியும் என்பதை பறைசாற்றக்கூடிய அளவிற்கு இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது என்றால் அதற்கு நாம் கடந்து வந்திருக்கக்கூடிய பாதையை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அதைத்தான் ஐயா சுபவி அவர்கள் பேசும் பொழுது குறிப்பிட்டு சொன்னார்கள். நாம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பொறுப்போ பதவியோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளோ அத்தனையையும் தாண்டி நாம் பெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய விலங்குகளை உடைத்த இயக்கத்தின் பிரதிநிதிகளாக நாம் இன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதுதான். ஏனென்றால் ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய பாட்டிகள் இருந்திருக்கலாம், உங்களுடைய உங்களை பெற்ற தாய் படிக்க வேண்டும் என்பதே அவர்களுடைய மிகப்பெரிய கனவாக இருந்திருக்கும். நான் ஒரு சிறுகதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கல்கியுடைய ஒரு சிறுகதை. அந்த கதையிலே ஒரு இளம் விதவை ஒரு பெண் இருப்பாள். அந்த ஏனென்றால் அந்த காலகட்டத்திலே அந்த பெண்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ப பன்னெண்டு பதிமூணு வயசுல எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அதுக்கு முன்னாடி கூட கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அப்படி மிக சின்ன வயதிலே திருமணமாகி விதவையான ஒரு பெண் அந்த வீட்டிலே வந்து இந்த சமூகத்தை மாற்றக்கூடிய சேவைகளை செய்யக்கூடிய ஒரு இளைஞன் வந்து தங்குகிறான். தங்கி தன்னுடைய பணிகளை அவன் செய்கிறான். அந்த இளைஞன் அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறான். ஆனால் அந்த பெண்ணிடம் நேரடியாக பேசக்கூடிய வாய்ப்பு இல்லை என்பதால் தன்னுடைய விருப்பத்தை ஒரு கடிதத்தின் வழியாக அவளிடம் எழுதி கொடுக்கிறான். ஆனால் அந்த பெண்ணிடம் இருந்து எந்த பதிலும் இல்லை.
தன்னுடைய இந்த கதையை, இந்த நிகழ்வை அந்த பெண் பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு இன்னொரு பெண்ணிடம், தன்னை விட வயதிலே இளைய பெண்ணிடம் பகிர்ந்து கொள்கிறாள். அந்த பெண் கேட்கிறாள், நீங்கள் ஏன் அந்த காதலை, அந்த அன்பை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று. அதற்கு அந்த பெண் சொன்ன பதில், அப்பொழுது எனக்கு அந்த கடிதத்திலே என்ன எழுதியிருந்தது என்று படிக்க முடியாது, ஏனென்றால் எனக்கு எழுத படிக்க தெரியாது. அந்த கடிதத்தை கொண்டு போய் யார்கிட்டையும் காட்ட முடியாது, என்ன எழுதியிருக்குன்னு படிச்சு சொல்லுன்னு சொல்ல முடியாது. ஒரு இளம் விதவை தன்னால் அந்த இடத்திலிருந்து தப்பித்து போக முடியும் என்ற ஒரு சூழல் உருவாகும் பொழுது படிக்க தெரியாது, எழுத படிக்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பல. அதனால் நான் பல ஆண்டுகள் கழித்து அவன் எங்க இருக்கானே எனக்கு தெரியாதுங்கிற ஒரு இடத்துலதான் நான் வந்து அந்த கடிதத்தை படித்து பார்க்கிறேன். என்றால் அவ எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியில வந்து இன்னொரு வா ஒரு சூழலிலே சமூகத்தின் சேவையா செய்யக்கூடிய அந்த தருணத்திலே தான் அவள் எழுத படித்து படிக்க கத்துக்கொள்கிறாள். அப்படிப்பட்ட நிலையெல்லாம், சின்ன வயது திருமணம், இளம் விதவைகள், அதை தாண்டி ஒரு பெண்ணுக்கு கல்வி என்பது தொடர்ந்து மறுக்கப்பட்ட காலகட்டம் இருந்தது. இதையெல்லாம் இன்று உடைத்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெருமையோடு சொல்கிறார்களே, இந்தியாவுடைய வேலைக்கு செல்லக்கூடிய மகளிர்ல நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார்கள் என்ற பெருமை மிகுந்த மாநிலமாக இன்னைக்கு இந்தியால நமக்கு புதிய கல்விக் கொள்கையை சொல்லித் தருகிறேன் என்று வருகிறார்கள். அதை விட ஒரு பெரிய நகைச்சுவை இருக்க முடியாது. ஏன்னா கல்விக் கொள்கையிலே தேசிய சராசரியை விட உயர்கல்வியிலே எல்லா விதத்திலையும் சரி, ஆனா உயர்கல்வியிலே தேசிய சராசரியை விட தமிழ்நாடு அவங்க இன்னும் முப்பது வருஷத்துக்கு பிறகு எதை தொட வேண்டும், ஐம்பது சதவீதத்தை தொட வேண்டும் என்று நினைக்கிறார்களே, அந்த புதிய கல்விக் கொள்கையில சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை தாண்டி நிற்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. அதைவிட தமிழ்நாட்டிலே உயர்கல்வியை தொட்டு கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் தேசிய சராசரியை விட மிக அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இப்படி இத்தனை தடைகளையும் தாண்டி இன்று நாம் இந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் இந்த சமூகத்திலே தமிழ்நாட்டில் பிறக்கக்கூடிய ஒரு பெண், நம்ம சொல்றோம்ல திராவிட மாடல் ஆட்சின்னா அவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு அந்த வார்த்தையை கேட்கறதுக்கே.
அதுவும் டெல்லியில இங்க இருக்க எம்பிக்கெல்லாம் தெரியும், டெல்லியில போய் பேசும் பொழுது நாடாளுமன்றத்துல நாங்க திராவிட மாடல் ஆட்சினாலே அந்த பக்கத்துல இருந்து ஒரு எதிர்வினை வரும், அவங்க காதுல கேட்க முடியாத வார்த்தை. ஆனால் பெருமையோடு நாங்கள் திரும்ப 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 சொல்லக்கூடிய வார்த்தை திராவிட மாடல் ஆட்சி என்று. காரணம், யூபியில பிறக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கும் தமிழ்நாட்டுல பிறக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அங்கே ஒரு பெண் வயிற்றிலே இருக்கும் போது பிறக்க கூட அவளுக்கு உரிமை கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டிலே பிறக்கக்கூடிய பெண்ணுக்கு குழந்தை வயிற்றுல இருக்கும் பொழுதே அரசாங்கம் அந்த குழந்தை ஆரோக்கியமாக பிறக்க வேண்டும் என்பதற்காக அவங்களுக்கு வேணுங்கிற மருந்துகள், மாத்திரைகள், அதை தாண்டி சத்து உணவு, அந்த குழந்தை பெறக்கூடிய பெண்ணுக்கான அதற்கான ஒரு தொகை, இது அத்தனையும் வழங்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. அந்த குழந்தை பிறந்தவுடன் அவர் அவங்க வளரும் வரை அங்கன்வாடிகள், பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய அந்த பெண் ரொம்ப தூரம் போய் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அந்த குழந்தை வீட்டுக்கு அருகிலேயே இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளிலே படிக்கக்கூடிய வாய்ப்பு. பனிரெண்டாவது வரை படிக்கக்கூடிய அந்த குழந்தை பன்னிரெண்டாவது வகுப்பு முடிச்சுட்டு அரசு பள்ளியில முடிச்சுட்டு பல் கல்லூரிக்கு போக வேண்டும் என்று நினைத்தால் அந்த பெண்ணுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். பஸ்ஸுக்கு போய் யாரும் கை நீட்ட வேண்டியதில்லை. பஸ்ல போய் கல்லூரி எங்க இருந்தாலும் நீங்க பஸ்ல ஏறி போய் இலவசமாக கட்டணம் இல்லாமல் விடியல் பயணத்தின் வழியாக அந்த கல்லூரிக்கு சென்று திரும்பி வர முடியும். கல்லூரிக்கு போய் படித்து விட்டு எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா என்று தவித்துக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய முதலமைச்சர் அவருடைய நான் முதல்வன் திட்டத்தின் வழியாக எந்த கல்விக்கு எப்படிப்பட்ட வேலை கிடைக்கும், அதற்கு உங்களை தயார் செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கான அந்த உறுதுணையை அரசாங்கமே உருவாக்கி தரக்கூடிய ஒரு ஆட்சி நம்முடைய ஆட்சி. இப்படி ஒரு பெண் உத்தரப்பிரதேசத்துல பிறந்த குழந்தைக்கு பிறக்க கூட உரிமை கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பெண் ஒவ்வொரு நாளும் கொண்டாடப்படுகிறாள்.
உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெண்களுடைய உழைப்பு, ஒரு சராசரியாக வேலைக்கு போய்விட்டு வரக்கூடிய ஒரு பெண்ணுடைய உழைப்பு ஒரு வீட்டுக்கு வந்த பிறகு சராசரியாக மூன்றிலிருந்து நான்கு மணி நேரம் காலையும் மாலையும் அவள் உழைக்க வேண்டி இருக்கிறது. உணவு தயாரிக்க வேண்டும், வீட்டை சுத்தப்படுத்த வேண்டும், குழந்தைகளை பார்த்து கொள்ள வேண்டும், துணிகளை சரி செய்ய வேண்டும் என்று அந்த உழைப்பு நான்கு மணி நேரம் நீள்கிறது. ஆனால் ஒரு ஆணுடைய உழைப்பு, வேலைக்கு போய்விட்டு வரக்கூடிய ஆணுடைய வீ உழைப்பு வீட்டில் அரை மணி நேரத்தை கூட தொடுவதில்லை. அவங்களுடைய உச்சகட்ட உழைப்பு என்னன்னா வந்து டிவி முன்னாடி உட்கார்ந்து அந்த தொலைக்காட்சியை பார்ப்பது, அவ்வளவுதான். நாம் அடுத்த தலைமுறை ஆண்களை சரியாக வளர்க்க வேண்டும் என்ற செய்தியும் இதில் இருக்கிறது இல்லையா? ஆனா அந்த உழைப்பிற்கு எந்த மரியாதையும் கிடையாது. கேட்டா வீட்டுல சும்மா இருக்கேன்னுவாங்க. வேலைக்கு போகலன்னா உங்களையே கேட்டா என்னம்மா பண்றீங்கன்னா வீட்டுல சும்மா தான் இருக்கேன்னு இல்லையா? ஆனா எந்த பெண்ணும் சும்மா இருப்பதில்லை. வீட்டிலேயே இருந்தாலையும் காலையிலிருந்து இரவு வரை வேலை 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 வேலை, லீவு நாள் கூட கிடையாது. இப்படிப்பட்ட பெண்களுக்கு நான் வந்து தரது வந்து உங்களோட உழைப்பிற்கான ஊதியம் இல்லை, உரிமை தொகை என்று மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய ஆட்சி நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி. அந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது அது பெரிய தொகையாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பல பெண்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது என்னுடைய பணம், அது எனக்காக என்னிடம் வழங்கப்பட்ட பணம். பல பெண்களுக்கு அது முதல் முறையாக தன்னுடைய காசை தான் கையிலே வாங்கக்கூடிய அந்த உணர்வை தரக்கூடிய பணம் அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை. அதை நீங்க என்ன செலவு பண்ணணும்னு யாரையும் கேட்க வேண்டியதில்லை. முதல் முறையாக உங்கள் கைகளிலே கிடைக்கக்கூடிய உங்களுடைய சொந்த பணத்தை செலவு செய்யக்கூடிய அந்த உணர்வை நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். மருந்து வேணும்னா வாங்கலாம், அம்மாக்கு காசு கொடுக்கணும்னா கொடுக்கலாம், நீங்க வெளியில போகணும்னா செலவு பண்ணலாம், பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கணும்னா யாரையும் கேட்காம வாங்கட்டுமா வேணாமா இதெல்லாம் கேட்காம நீங்க செலவு பண்ண முடியும். அந்த ஆயிரம் ரூபாய் உங்கள் கையிலே வரும் பொழுது, இது ஆயிரம் ரூபாய்க்கே எனக்கு இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கே, இவ்வளவு உரிமை கிடைக்கிறதே, நானும் சம்பாதித்தால், நானும் பணம் ஈட்டினால், நானும் பொருளீட்டினால் எனக்கு என்னென்ன விடுதலை உணர்வு கிடைக்கும் என்பதை உங்களுக்கு புரிய வைக்கக்கூடியதுதான் அந்த ஆயிரம் ரூபாய்.
அத நம்முடைய முதலமைச்சர் தரக்கூடிய அந்த உரிமை தொகையை ஒரு முறை வாங்கிய சகோதரி தன்னுடைய மகளை படிக்க வைப்பாள், அவளை வேலைக்கு செல்ல வேண்டும் என்று வலியுறுத்துவாள். ஏனென்றால் தான் பெற்ற அந்த சுதந்திர உணர்வை, விடுதலை உணர்வை தன்னுடைய அடுத்த தலைமுறை பெற வேண்டும் என்று பாடுபடுவாள். அதனால் இது ஏதோ ஆயிரம் ரூபாய் தேர்தலுக்காக கொடுக்கிறார்கள், முதலமைச்சர் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன்னு தேர்தல் நேரத்துல சொன்னாரு, கொடுக்கிறாரு என்பது இல்லை. எப்படி தலைவர் கலைஞர் அவர்கள், நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அவ்வளவுதானே, பொன் நீ வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தையை படிக்கவை, படிக்க வச்சினா பத்தாவது படிக்க வச்சினா நான் திருமணம் செய்து தருகிறேன், இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நான் தரேன், அந்த குழந்தைய பத்தாவது வரைக்குமாவது படிக்க வை என்று ஒரு தலைமுறையை படிக்க வைத்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த பத்தாவது வரைக்கும் படிச்ச பிள்ளைங்க தான் இன்னைக்கு வந்து கல்லூரியில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த கல்லூரியிலே நிற்கக்கூடிய குழந்தை எந்த காலத்திலும் அந்த படிப்பு நின்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் தலைவர் கலைஞரின் ஆட்சியின் நீட்சியாக இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆயிரம் ரூபாயை பள்ளி கல்லூரிக்கு செல்லக்கூடிய அந்த பெண்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்றோம், அதனால பெண்ணுக்கு மட்டும் படிக்கிறதுக்கு கொடுக்கல, இப்பொழுது ஆண்களுக்கும் சேர்ந்து கல்லூரிக்கு போகக்கூடிய இளைஞர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது தமிழ் புதல்வன் என்ற அந்த திட்டத்தின் வழியாக. இப்படி ஒவ்வொருவருக்கும் இங்க இருக்கக்கூடிய சகோதரிகளாக இருக்கட்டும், சகோதரர்களாக இருக்கட்டும், அத்தனை பேருடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும், மேம்படுத்த வேண்டும் என்று ஒரு ஆட்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்ற பெருமை மிகுந்த ஆட்சி இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த பெருமை உங்கள் அத்தனை பேர் மனதிலும் இருக்க வேண்டும். அதை தாண்டி நிறைய பேர் கேட்கலாம், டீலிமிட்டேஷன், முதலமைச்சர் திரும்ப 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 ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனையை எழுப்பிட்டு இருக்காரு. bjp ல கேட்கிறாங்க, இந்த முதலமைச்சருக்கு ஆட்சியை நடத்துறாரா, எப்ப பார்த்தாலும் எங்களோட சண்டைக்கு வராரேன்னு, அவருக்கு என்ன ஆசையா? நீங்க மொழி மொழியை பத்தி ஏன் பேசுறாங்க? நீங்க கொண்டு வந்து மொழியை திணிக்கும் பொழுது எதிர்க்காமல் தமிழர்களுடைய ஒரு தலைவனாக, தமிழர்களுடைய ஒரு முதலமைச்சராக, தமிழர்களுடைய பிரதிநிதியாக, குரலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சருக்கு வேற வழி என்ன? அதை எதிர்த்து நிற்க வேண்டிய கட்டாயத்திற்கு அவர் ஆளாக்கப்படுகிறார். நீங்க மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து திணிக்கும் பொழுது எங்களுடைய மக்களின் எதிர்காலத்தை, குழந்தைங்களுக்கு இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுக்கு ஏராளமான விஷயம் இருக்கு, எல்லாத்தையும் விட்டுட்டு நீ ஹிந்தி படி ஹிந்தி படினா ஹிந்தி படிச்சுட்டு என்ன பண்றது? அமெரிக்கால வேலை கிடைக்கிறாங்களா?
இல்ல வேற ஏதாவது ஜெர்மனியில வந்து ஹிந்தி படிச்சுட்டு போய் வேலை பார்க்க முடியுமா? இன்னைக்கு எந்த மொழியுமே வேண்டாம். ஏஐ வந்துருச்சு, டிரான்ஸ்லேட்டர்ஸ் வந்துருச்சு. ஒரு போன்ல எடுத்து தட்டினா நான் என்னுடைய மொழியில நான் தமிழ்ல பேசிட்டு அங்க கொண்டு போய் வேற ஒரு நாட்டுல போய் அவர்களுடைய எனக்கு தெரியாத மொழியின் பேரை அதில் அடித்தால் போதும், அந்த மொழியிலே நான் சொல்ல நினைப்பதை அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்லக்கூடிய அளவிற்கு அறிவியல் வளர்ந்து விட்டது. அந்த அறிவியலை சொல்லித்தரக்கூடிய ஆட்சியாகத்தான் நம்முடைய ஆட்சி நடக்க வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நினைக்கிறார்களோ தவிர, நீங்க திரும்ப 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 மொழியை கொண்டு வந்து திணிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே போல தொகுதி மறுசீரமைப்பு என்று சொல்லி மக்கள் தொகை அடிப்படையில ஒரு தமிழ்நாட்டில் தொடர்ந்து நல்லாட்சி, நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் எல்லாரும் படிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். தமிழ்நாட்டிலே நம்முடைய திராவிட இயக்கம் மக்கள் படிக்க வேண்டும், சுயமரியாதையோடு வாழ வேண்டும், அறிவியல் பூர்வமாக சிந்திக்க வேண்டும் என்று தந்தை பெரியாரிலே தொடங்கி தொடர்ந்து ஆற்றிய பணி இன்று மக்கள் சிந்திக்க தொடங்கி தன்னுடைய வீட்டுக்கு எத்தனை பிள்ளைங்க இருந்தா படிக்க வைக்க முடியும், எத்தனை பிள்ளைங்க இருந்தா அவர்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் என்று புரிந்து கொண்டு அவர்களுக்கான ஒரு திட்டத்தை வகித்து கொண்டு செயல்பட்டதால், இங்கே இருக்கக்கூடிய ஆட்சி கல்வியை பற்றி கவலைப்பட்டதால், உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட்டதால், மக்களை பற்றி கவலைப்பட்டதால், வளர்ச்சியை பற்றி கவலைப்பட்டதால் இன்னைக்கு இங்க உத்தரப்பிரதேசம் பீகாரை போல இங்க ஜனத்தொகை அதிகரிக்கவில்லை. அதற்கு பழிவாங்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கையை குறைக்க நினைக்கிறது டெல்லியில இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கம். முப்பத்தொன்பது பேர் இருந்து எத்தனையோ முறை போரிட்டு அங்கே நமக்கான உரிமைகளை கேட்க வேண்டிய நிலையிலே நாம் இன்று இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த முப்பத்தொன்பது முப்பது முப்பத்தொன்னுன்னு மாத்தனா நம்முடைய நம்மளை மதிக்க கூட மாட்டாங்க, நம்ம சொல்றதை கேட்க கூட மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்துவிடக் கூடாது என்பதற்காக நம்முடைய உரிமைகளுக்காக நாம் போராடுறோம். அதுதான் தளபதி அவர்கள் சொல்லக்கூடிய ஃபேர் டீலிமிட்டேஷன் என்று. இப்படி ஒவ்வொன்றாக தமிழ்நாட்டுடைய உரிமைகளை நமக்கு வர வேண்டிய நிதியை கொடுக்கறது இல்ல. நீ ஹிந்தி படிக்கலைன்னா உனக்கு தரக்கூடிய எஸ்எஸ்ஏ ஃபண்டு கொடுக்க மாட்டேன், அஞ்சு மாசமா நூறு நாள் வேலைக்கான பணம் தருவதில்லை. இப்படி ஒவ்வொரு நாளும் நமக்கான போராட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்மளுடைய உரிமைகளுக்காக போராட வேண்டிய சூழ்நிலையிலே தமிழ்நாடு இருக்கிறது. அதே நேரம் வளர்ச்சி என்பதிலும் நாம் தான் முன்னணியிலே இருக்கிறோம். ஒரு பக்கம் போராட்டம், அந்த போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டே அதே நேரத்திலே இந்த தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையிலும் கொண்டு சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த செய்தியை நீங்கள் மனதிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும். அந்த பெருமையோடு வரக்கூடிய தேர்தலிலே அவங்கெல்லாம் என்ன இருக்கோ இல்லையோ ஒன்னே ஒண்ணுல பெரிய மிக பிஹெச்டி எடுத்தவங்க bjp எல்லாம். அது என்னன்னா பொய் செய்தி பரப்புறது. அவங்களோட வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டின்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அதுல இருந்து தினம் பொய் செய்தியா வரும். நடக்காதது நடந்ததாக வரும், இல்லாதது இருப்பதாக வரும். அதனால இங்க வாட்ஸ்அப் பார்க்காத சகோதரிகள் இல்லை இல்லையா? எல்லார் கையிலயும் போன் இருக்கு. காலையில எழுந்த உடனே இப்ப எல்லாருக்கும் பழகிருச்சு, போனை எடுத்து முதல்ல பாக்குறோம். இந்த குட் மார்னிங் மெசேஜ் எல்லாம் போடுறீங்க. நானும் பார்க்குற மகளிர் அணியிலலாம் நிறைய குட் மார்னிங் மெசேஜ் வருது. சில மெசேஜ் வந்து இன்னைக்கு என்ன நாள் அது இதுன்னுலாம் நிறைய போடுறீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த செய்தியை போடும் பொழுது தேர்தல் வருகிறது, நம்முடைய சாதனையை அந்த காலை வணக்க செய்தியிலே தயவு செய்து ஒவ்வொருவருக்கும் நினைவுபடுத்துங்கள். வாட்ஸ்அப்ல ஒரு தவறான செய்தி வருது, அந்த செய்தியை நீங்கள் என்னவென்று படிச்சு படிங்க, செய்தி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிய தெரியவில்லை என்றால் ஒரு செய்தி வருகிறது, இது சரியா தவறான்னு யார்கிட்டயாவது கேளுங்க. எத்தனையோ பேர் இருக்காங்க உங்களை சுத்தி, உங்களுக்கு அதை தெளிவாக எடுத்து சொல்வதற்கு. இல்லைன்னா புத்தகங்கள் இருக்கு, தெரிந்து கொண்டு இதுதான் உண்மை, இது பொய் என்று வாட்ஸ்அப்லயோ சோசியல் மீடியாலேயோ வரக்கூடிய செய்திக்கு பதில் அனுப்புங்கள். மேடையிலே பேசுங்கள். யா எங்க போனாலும் போறக்கூடிய இடத்திலெல்லாம் உங்க நண்பர்களை பார்க்கும் பொழுது, கல்யாண வீட்டுகளுக்கு போகும் பொழுது, எங்கு போனாலும் தவறாக செய்திகளை கொண்டு வந்து தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே அதை தெளிவுபடுத்துங்கள். அதே நேரத்துல சகோதரிகள் ஒன்றை ஒன்றை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். பல சகோதரிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, அது உங்க மேல தப்புன்னு நான் சொல்லல, உங்களை வீட்டுல முடக்க வேண்டும் என்று இந்த சமூகம் தொடர்ந்து போராடி கொண்டுதான் இருக்கும். நீங்க வெளியில வந்தது பொதுவெளிக்கு வருவதை அவர்கள் தடுக்க நினைத்து கொண்டுதான் இருப்பார்கள். அதற்காக தொடர்ந்து உங்களை பத்தி அவதூறுகளை பரப்பி கொண்டுதான் இருப்பார்கள். இதெல்லாம் நம்ம யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், நமக்கு நாம் யார் என்று தெரியும் இல்லையா?
அண்ட் நம்ம பத்தி பேசக்கூடியவங்களுக்கு நம்மளை பத்தி பேசக்கூடிய அருகதை இருக்கான்னு முதல்ல யோசிச்சு பாருங்க. பேசுறவங்களுக்கு முக்காவாசி பேருக்கு, முக்காவாசி பேர்ல ஒருத்தருக்கு கூட அந்த அருகதை இருக்காது. அதனால அதையெல்லாம் புறம் தள்ளி விட்டு இதெல்லாம் நான் கணக்குல கூட எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற அந்த மனநிலையோடு நின்று நீங்கள் போராட வேண்டும். அதே நேரத்துல ஒரு சகோதரியை பற்றி யாராவது தவறாக சொன்னால் நாம் ஒரு போராளிகளாக அந்த பெண்ணை சுற்றி ஒரு அரண் அமைத்து அவரோடு போராட வேண்டும். சொல்லிட்டு போட்டோம், போனா போதுன்னு பார்த்துட்டு இருக்காதீங்க. யாரையும் விட்டு கொடுக்காதீர்கள். ஏன்னா நாம் அமைத்திருக்கக்கூடிய அந்த அரணிலே ஒரு சின்ன ஓட்டை கூட விழுந்துடக்கூடாது. நாம் ஒருவருக்கு ஒருவர் உறுதுணையாக துணையாக நிற்க வேண்டிய தருணம் இது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த உணர்வோடு, அந்த ஒற்றுமை உணர்வோடு நீங்கள் இந்த தேர்தலிலே பணியாற்ற வேண்டும். ஏன்னா மற்ற மாநில தேர்தல்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா இடத்துலையும் எத்தனை பிரச்சனைகளை அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று. அதனால ஒவ்வொருவரும் கண்ணும் கருத்துமாக உங்க தெருவுல யார் யார் இருக்கா, யார் யார் ஓட்டர் லிஸ்ட்ல இருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க பேரெல்லாம் இருக்கா என்று அந்த பொறுப்பு உங்களுக்கு இருக்கோ இல்லையோ, தயவு செய்து அதை நீங்கள் சரிபார்க்க வேண்டும். ஏதாவது ஒரு தவறு நடக்குதுன்னு தெரிஞ்சா இங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்களிடம் எடுத்து சொல்லி அதை சரி செய்ய இன்றிலிருந்து நாம் போராட வேண்டும். வரக்கூடிய தேர்தல் தேர்தல் களத்திலே மட்டும் போராட வேண்டிய அவசியம் இருக்காதா? இதை தாண்டி பல போராட்டங்களை நாம் சந்திக்க வேண்டி இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு நம்ம அரசியல் எதிரிகள் மட்டும் இல்லை, கொள்கை எதிரிகள் என்பதை நாம் நினைவிலே வைத்துக்கொண்டு இந்த தேர்தலிலே நம்முடைய வெற்றி என்பது வெறும் தேர்தல் வெற்றி இல்லை, அது நம்முடைய திராவிட இயக்கத்தின் வெற்றி, நம்முடைய கொள்கைகளின் வெற்றி. அந்த கொள்கையை அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு என்று எடுத்து செல்லக்கூடிய வெற்றி என்பதை நினைவிலே வைத்துக்கொண்டு போராடுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை. The legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.